டாக்டர், நீர்க்கட்டி இருக்குதா இல்லையா? நம்பலாமா நம்ப கூடாதா? கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா?
முதல்லமா
முதல்ல இல்ல டாக்டர், நீர்க்கட்டி.
அதான் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அன்பிரடிக்டபிள் இர்ரெகுலர் மென்சஸ்.
ம் ம் ஓகே.
அதாவது பீரியட்ஸ் எப்படி வரும், எங்க வரும், எப்போ வரும் சொல்லவே முடியாது.
ம் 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 வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வருமா டாக்டர்?
வரவே வராது.
ஐயோ.
ஒரு ஒரு மாசம் அதிகமா இருக்கும், ஒரு மாசம் இருக்காது.
ம் ம்
ஒரு மாசம் வரும், அடுத்த மாசம் இருக்காது.
ஆ ஐயோ, பயமா இருக்கு டாக்டர் நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போது.
ஒரு மாசம் வலியா இருக்கும், அடுத்த மாசம் இருக்காது. அதுக்கப்புறம் அதிக முடி வளர்ச்சி,
முடி வளர்றது நல்ல விஷயம் தானே டாக்டர்?
முகத்துல மீசையாவும் தாடியாவும் வளரும்.
என்னது மேல சொல்லுங்க.
அதுக்கப்புறம் முடி கொட்டி ஹேர் லாஸ் ஆகி இங்க எல்லாம் முடி அந்த மேல் டைப் பால்னஸ் சொல்லுவாங்க, நெத்தி ஏறிடும்.
ம் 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 ஐயோ, சகிக்கவே முடியாதே பாக்குறதுக்கு.
ஆமா. அதுக்கப்புறம் முகத்துல ரோசா இல்ல பிம்பிள்ஸ், என்ன வடிஞ்சு பிம்பிள்ஸ் ஃபார்மேஷன் ஆயிடும்.
ரோஸ் பவுடர் டாக்டர். அப்பா, பயங்கரமா இருக்குமே.
அதுக்கப்புறம் கழுத்துல கருமை
ம் கருமை தமிழர்களோட பெருமை டாக்டர்.
இல்ல, எங்கெல்லாம் வளைவுகள் நெளிவுகள் இருக்கோ அங்கெல்லாம் கருப்பாயிடும்.
ம்
அதாவது கழுத்துல, மூக்க சுத்தி, வாயை சுத்தி.
ம்
இததான் ஏகாந்தோசிஸ் நைகிரிகன்ஸ் சொல்லுவாங்க.
எது அக்கா நைஜீரியா போயிட்டாங்களா?
இல்ல, இந்த கருமையை தான் அப்படி சொல்றாங்க.
ஓ.
அதுக்கப்புறம் ஒபிசிட்டி,
ம் ஒபிசிட்டி சென்னை சிட்டி பக்கத்துல இருக்கா டாக்டர்?
அது இல்ல உடல் பருமன் சொல்லுவாங்க இல்லையா, வெயிட் கெயின் ஆயிடும்.
ஆ. ஐயோ, இருக்கிற வெயிட்டை வச்சுட்டே என்ன பண்றதுன்னு தெரியல டாக்டர்.
அதுக்கப்புறம் மூட் ஸ்விங்ஸ்.
ஸ்விங்ஸ்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் டாக்டர்.
அந்த மூட் ஸ்விங் இல்லம்மா, ஒரு நேரம் கோவப்படுவாங்க, ஒரு நேரம் சாந்தமா இருப்பாங்க, ஒரு நேரம் அழுவாங்க, ஒரு நேரம் சிரிப்பாங்க, ஒரு நேரம் இப்படி இருப்பாங்க, ஒரு நேரம் அப்படி இருப்பாங்க, ஒரு நேரம் கம்முன்னு உம்முன்னு ஓரமா கூட உட்கார்ந்துருப்பாங்க.
ம் ஆ. ஐயோ. ஆ. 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 ஓ. அப்ப சந்திரமுகியா மாறிடுவாங்க டாக்டர்?
ஆமா.